மழை வருது, மழை வருது, டான்ஸ் ஆடுறா. மேகம் கறக்குது, டக்கு சிக்கு டக்கு சிக்கு. தேவையா அபிநவத்தனம் தேவையா விடி? கே அவனை எங்க காணா? ஏ இன்னொருத்தனை காணா, இங்கே உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. கீழே விழுவாமா? கையை விட்டீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க. Welcome to B M W family.
Welcome to B M W family.
Naba பாருங்க சோகமாக இருக்குது, இமானு சோகமாக இருக்கான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பழைய கஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம், புளி கத்திரிக்காய், வத்தல், துவையல், மசால் வடை, ஊறுகாய், தயிர், இதெல்லாம் வச்சவனா அவன் பார்க்குறான்.
தயிர்
டே என்னடா பண்ணுறீங்க, இப்போல்லாம் நாங்கள் சாப்பிட்டது இல்லையடா அப்படின்னு பார்க்குறான்.
சைலண்ட்.
என்னடா இது வந்து தமிழ்நாட்டோட ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. அந்த காலத்தில் வயல்வெளியில் வேலை பார்ப்பாங்கள்ல, கேத்தியில் போய் காம் கர்னேவால், இதை சாப்பிட்டுட்டு தான் போய் வேலை பார்ப்பாங்க.
ம்
இதை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா தெம்பு.
ம்
அந்த காலத்து மக்களுக்கு பிபி சுகர்லாம் கிடையாது. அது காரணம் காலையில் பழைய கஞ்சி. அமெரிக்காவில் இந்த கஞ்சியை பார்சல் பண்ணி விற்கிறாங்க கடையில் டப்பாவில் போட்டு. தெரியுமா உனக்கு? அமெரிக்காவில் போனால் இது பார்சல், இது வந்து விலை காஸ்ட்லி, எத்தனையோ டாலரு இந்த பழைய கஞ்சி. ஏன்னா அங்கே கிடைக்காது. ஸோ அதை வந்து உங்களுக்கெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு தான் இன்றைக்கி செய்கிறோம். நல்லா இல்லைனாலும் நீங்கள் சாப்பிடணும், புரிஞ்சா?
சாப்பிடணும்.
சாப்பிடணும். சாப்பிட்டாதான் ஹல்க்கு மாதிரி நீ வருவ. மூஞ்சி எப்படி வச்சுருக்க? சிரி. ஆ ஹல்க்கு மாதிரி வரணும். இப்போ நான் உங்களுக்கு போட்டு தரேன் ஒரு ஒரு ஆளுக்கா. ஆமாம், பழைய கஞ்சியை ஊற்றி தயிர் ஊற்றவாடா? தயிர் ஊற்றுவா? தயிர் தயிர் ஊற்றவா? இந்த தயிரை ஊற்றி இந்தாய்மா நல்லா கலக்கி சாப்பிடு. இதெல்லாம் வந்து தொட்டுக்க. ஒரு வடை அங்கே வைமா உனக்கு. அடுத்து நபாக்கு.
போதும்.
போதும்லாம் இல்லை, சும்மா இருக்கணும்.
நக்கோ.
இதை நீ சாப்பிடவே விட மாட்டேன். நீ இன்னைக்கு வீடியோ முடிக்கிறவனே சாப்பிட்டே ஆகணும்.
நை வேணாம்.
தயிர் வேணாமா? அப்போ அந்த குழம்புல தொட்டுக்க. இதெல்லாம் வந்து தொட்டுக்க நீ. ஓகே, அந்த கோப்பை கூட மேக்கு.
எனக்கும் தயிர் வேணாம்.
தயிர் வேணாமா? சரி ஓகே.
இருக்காதாலே.
அதை சாப்பிடணும், நீ ஃபுல்லாக சாப்பிடணும்.
போதும் போதும்.
சாப்பிடு. அடுத்து கரிஷ்மாக்கு. உனக்கு தயிர் வேணுமா? சாப்பிடுங்க, கலக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்
பிக்கல் டே.
தயிர் போட்டால் நல்லா இருக்குமே, டேஸ்ட் ஆயிடும்.
தயிர் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
நபா ஆரம்பிங்க, விறுவிறுன்னு சாப்பிட ஆரம்பிங்க. இது எனக்கு
அச்சார்.
சைடில் வச்சுருவோம். இப்போ என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதில் நாலு வெங்காயத்தை போட்டுக்கணும். கறிக்குமா வெங்காயத்தை மேலே போட்டுக்கணும். கஞ்சியில் கஞ்சியில் போட்டுங்க, வேணாம் வெங்காயத்தை போட்டுங்க. தயிரையும் போட்டுக்கணும். பச்சை மிளகாயும் போட்டுக்குவாங்க, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன் பச்சை மிளகா. இந்த மாதிரி தயிரையும் போட்டுக்கிட்டு வச்சு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், நல்லா குழப்பி சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா இப்படி அள்ளி சாப்பிட்ணும். இந்த மாதிரி
மிக்ஸ் பண்ணணும்.
ம் தயிர் போடுங்க இப்போ நல்லா.
வெங்காயத்தை போட்டு சாப்பிடுங்க, நல்லா குழப்பி அடி.
எப்படி சாப்பிடணும்?
ம் இந்த மாதிரி இதை வந்து இப்படி ஊற்றிக்கலாம்.
ம்,
இந்தா இதை ஊற்றிக்கலாம். சூப்பர்.
நல்லா இருக்கா?
அப்புறம் தீனி விளக்கு வத்தல்
ம்.
நல்லா பெரிய கையாடி எடு, இப்படி பெரிய கையாடு, இப்படி எடு.
ம்
ஆ நல்லா பக்கத்தில் வச்சுக்கா, அடி அப்படி சாப்பிடு. நீனும் இந்த பாரு எப்படி எடுக்கிறோம் பாரு, இந்த பாரு.
உங்க கை பெருசா இருக்கு.
அதான் அதே மாதிரி சாப்பிடுவோம். அதான் ம் பெரியா மொதல் வேணாம் வேணாம்னு சாப்பிடலாம் பாரு.
நல்லா இருக்குதா மேம்? ம் நல்லா இருக்கு.
தொட்டுக்க எவ்வளோ இருக்குது, துவையெல்லாம் வேறு லெவலாக இருக்கும்.
ஆ மிளகா
ம் மிர்ச்சி இருக்குது பாருங்க, மிளகா மிளகாத்தூள் எடுத்து அடி.
மிர்ச்சி.
ம். இந்தா.
ம்
ம்
ம்.
நான்
சில்லி.
சேதுமா
அருமையாக இருக்குப்பா.
எப்படி இருக்குண்ணாபா?
ம்.
ம் இது செஞ்சு கொடுத்த யாரை கேட்டிங்கன்னா நம்ம ஃபாரூக் பாய் வீட்டு ஃபேமிலி.
பாரு.
தேசே.
ஃபாரூக் பாய்கிட்ட வந்து கேட்டு வாங்கி சாப்பிட்றோம். நீங்கள் மத்தியானமும் ஃபாரூக் பாய்கிட்ட என்ன கேட்டிருக்கோம்னா காய்கறி தான் கேட்டிருக்கோம்.
பனிது.
பருப்பானம் இந்த மாதிரி காய்கறிலாம் கேட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து மத்தியானம் சாப்பிடுவோம்.
சாப்பிட்டோம்.
இந்த மாதிரியான ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? முதல்ல சாப்பிட்ருப்பீங்க, இப்போவுமே யாராவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கப்பா.
நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் சாப்பிட்டுருக்கோம்.
இவங்களாம் ஃபஸ்ட் டைம்.
ஆமா.
இதெல்லாம் வந்து நான் ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஊரில் வந்தாலும் சாப்பிட முடியும். கேமராலேயே நம்ம வீடியோ எடுத்து சாப்பிட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட முடியாது. அதனால் வீடியோ ஆஃப் பண்ணி நாங்கள் திருப்தியாக சாப்பிட போகிறோம். நீங்கள் இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் மத்தியானம் என்ன சாப்பிட்றோம், என்னென்னா வெறும் திங்கிறதே வீடியோ போடுற அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிராமத்தில் அதை மட்டும் தான் போட முடியும். கொஞ்சம் பொறுத்துங்க, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயம்புத்தூர் போவோம்.
கோயம்புத்தூர் அங்கே நல்லா.
அதுக்கு முன்னாடி அபிராம கல்யாணம்லாம் வருது, அதெல்லாம் காட்டுறோம், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அபிராம கல்யாணம், அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வந்து என்ன கரசமணி கொடுக்க போவாங்க, அது போடுவோம்.
ஆமாம், கரிசமணி கரிசமணி
அப்புறம் எங்கள் ஸ்கூலோட நூற்றாண்டு விழா இருக்குது, அதெல்லாம் வரும், அதெல்லாம் போடுவோம்.
அதெல்லாம் போடும். ஆமாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி
ஓகேங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நவாக்கு இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல, மாமி சுற்றி போட்டனால. ஓகேவா? ம் நல்லாயிடுச்சா? சரி, வீடியோ வந்து மத்தியானம் கண்டினியூ பண்ணுறோம். நபா பாருங்கள், வீடியோ ஆஃப் பண்ணோன்னா தோசைக்கு மாறிடுச்சு பார்த்தீங்களா?
தோசை இருந்தது.
நபாக்கு இதுக்கு தான் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப பண்ணாதீங்க. மற்ற எல்லாரும் அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இம்மானு கூட அதான் சாப்பிட்றான். நபா பாருங்கள், சீட்டிங் சீட்டிங் நபா பாருங்கள், நல்லா பாருங்கள்.
சீட்டிங் தோசை ஊற்றி சார்.
நல்ல பொருளை திங்க முடியாது அதுக்கு. இப்போ தோசையை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. உனக்கு எப்படி இருந்துச்சு மேக்கு? நல்லா இருக்குல்ல கஞ்சி? இந்த மாதிரிலாம் சாப்பிடணும் அடிக்கடி. இம்மானு பிடிச்சிருக்காடா? ஏய் சும்மா தலையாட்டாத, வேண்டாம் வெறுப்பா.
அது குடி.
காண்டா மிருகத்தை பெத்த கதையாக நீ தின்றுக்கிட்டு இருக்க, அப்படிதானே? சரி சாப்பிடுங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருக்காரு, காதரண்ணே வந்திருக்காப்புல. காதரண்ணே நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா.
வீடியோலாம் பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன், எல்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ
நான் போயிட்டு
நாங்கள்லாம் ரெடியாக உட்காந்துருக்கோம்ப்பா மத்தியானம் சாப்பாடு சாப்பிட. அண்ணன் வந்துட்டாப்புல கம்பெனி கொடுக்க, ஒன்றா உட்காந்து சாப்பிட வேண்டியதான். நபா மட்டும் சீக்கிரம் சாப்பிட்டாங்க. என்னம்மா இது, கீரைலாம் இருக்கா? கீரை, உருளைக்கிழங்கு, கேரட்டு,
கேரட்டோட இது
என்னது?
சுக்கா,
ஆ கேரட் பீன்ஸு பொரியல்,
அப்புறம் பட்டாட்டா பொட்டாட்டோ,
உருளைக்கிழங்கு,
அப்புறம் கிரேவி இருந்துச்சு, இது மட்டன் கிரேவி,
ஆ மட்டனா சிக்கனா?
மட்டன்
மட்டன் கிரேவியா? பாரப்பா.
இது காலி மிர்ச்சி, பெப்பர் நல்லா இருந்துச்சு.
ம் பிளாக் பெப்பரு. நல்லா சாப்பிட்டியா? சரி, இனிமேல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நபா கொஞ்சம் முன்னாடியே பசிச்சிருச்சு.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா காலையில் கஞ்சி சாப்பிட்டனால தோசை கம்மியாக சாப்பிட்ருக்கு, அப்படி தானே? சரி, மறுபடியும் சாப்பிட்டு இன்னும் ஒரு தூக்கத்தை போடு, அப்புறம் நான் ஈவினிங் பார்ப்போம். ஓகேவா? மட்டன் சுக்கா, பருப்பு தண்ணி, உருளைக்கிழங்கு, கேரட் பீன்ஸ் பொரியல், இது கீரை. நானும் கரிஷ்மா உட்காந்து சாப்பிட போகிறோம். சூப்பராக. இதுக்கு தான் அபிராமத்துக்கு வர்றது, வேறு எதுவும் கிடையாது. வத்தல் எல்லாமே இருக்குது. சூப்பராக சாப்பிட போகிறோம். யாரும் உட்காந்து கல்யாண கேஸ்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்களாம், கரிஷ்மா மேக்கெலாம். இதில் கல்யாண கேஸ்ட்டை நான் சின்ன பிள்ளையா இருப்பேன். அதான் மதினா மாமி பார்த்து முத்து பெத்தா. என் கமிதாம் கல்யாணம், பாத்தி மாமிலாம் இருக்காங்க பாருங்கள். சன்னத்தம்மா, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் சின்ன பிள்ளையா இருக்க ஃபோட்டோ வீடியோ வந்தவொடனே காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். எனக்கும் இந்த பயலுக்கும் ஒன்றா சுண்ணத்து கல்யாணம் அடுத்த நாள். இதான் நான் எப்படி மாலை போட்டு நிற்கிறேன் பாரு, இமான மாதிரி.
விமான் மாதிரி.
இமான வந்தேங்கிறேன். இப்போ மொட்டை மாடியில் வந்துருக்குங்க, மழை பெய்யுதுங்க, லைட்டாக தூறுது மழை. மேக்கிங்க வாங்க சீக்கிரம், இடி இடிக்குது. கேட்குதா?
நாங்க குளிக்கிறோம் இங்க.
குளிப்போமா? மழை வந்தால் நல்லா குளிப்போம்.
மழை வந்தால் நல்லா குளிப்பேன் எல்லோரும். அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். இங்கிட்டு வாங்க பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு.
வாவ், சூப்பரா இருக்கு.
மழை வருது, மழை வருது. டான்ஸ் ஆடுறா. மேகம் கறக்குது, டக்கு சிக்கு டக்கு சிக்கு.
அங்க பாருங்க, அழகா இருக்கு.
செம்மையாக இருக்குல்ல? மழையில் குளிக்க போகிறாங்க நபா. அப்போ நாளைக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்? பிரச்சனை இல்லையா? சரி, வலையை வாங்க, சீக்கிரம் வாங்க. லைட்டாக தூறுது, தூறுது லைட்டாக. இடி இடிக்குது.
ஆமா, கீழே போய்
மழை வர மாட்டேங்குதே. மழை வந்தால் ஒரு ஆட்டம் போட்டு போயிடலாம் நனைஞ்சுக்கிட்டே. டான்ஸை பாருங்கள் அக்கா தங்கச்சி. இடி உழுவ போகுது, டம்முன்னு உழுவ போகுது பாருங்கள்.
டான்ஸ் ஆடுது ரெண்டு பேர். சார் மெஹ கூட்டு
டான்ஸ் ஆடுறதால வீடியோ எடுக்கிறீங்களா? எடுங்க எடுங்க.
ம்
இடிச்சு எல்லாம் பயந்து போயிருச்சுங்க. தேவையா அபிராமத்தவங்க தேவையா விடி? கே அவனை எங்க காணா? ஏ இன்னொருத்தனை காணா, இங்கே உள்ளே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா பாருங்க. சரியான இடி.
நான் போறேன், கீழே போய் வாங்க.
இமான் மாத்த காட்டு.
வேணாம், பெருசா.
பயந்துட்டான்.
ஆமா, ஒரு இடியில அவ்வளோ பெருசா வந்துச்சு இங்க.
அம்மாவை கட்டி பிடிச்சிட்டு விட மாட்டான். நபா அங்கே இடி வரும், போகாத.
நபா
விழுந்தா உன் மேலே தான் விழுவும், பார்த்துக்கப்புறம்.
My வீடு பழைய
அங்கெல்லாம் போகாதீங்க, இங்கேயே நில்லுங்க, ஒளிஞ்சு நில்லுங்க. மழை வந்தால் நனைவோம்.
भी आते रहेगा।
மழை வருது, மழை வருது.
சுடுஜக்கே.
போ விளையாட போ, மழையில் விளையாட போ. வேணாம் வேணாம், கீழே விழுந்துருவீங்க. கீழே விழுவாமா? கையை விட்டிங்கன்னா கீழே விழுந்துருவீங்க.
ஆ ready, one
अम्मा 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 मैंने
ready one two
கீழே விழுந்தாத. ஏய் கையை விட்டிங்கன்னா கீழே விழுந்துருவீங்க.
தலை சுத்தது, தலை சுத்து சுத்ததாச்சு.
இடி வரப்போகுது.
நபா மேக், நபா மேக் ஆடுங்க அப்படி.
வாடா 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 வாடா, இடி வரப்போகுதுடா.
நபா நபா வி தூவிக்கர் ரவுண்டு.
வானா, எனக்கு பயமா இருக்கு.
வேணாம் வேணாம், கீழே விழுந்துருங்க. இடி இடிச்சுன்னா அவ்வளோதான். இங்கிட்டு சைடில் வாங்க.
இப்போ அந்த சைட்ல
இனி மழை வராதுமா, மழை வராது. வாங்க கீழே போவோம்,
எவ்வளோதான் எவ்வளோதான் இடி வந்தா வராது.
கீழே போவோம் வாங்க. வயிறு வலிக்குதுன்றல.
செல்லு வேணும் நபா, மழையில இது வந்தா காய்ச்சல் வரும்.
ஆ மழை வரும்போது மேலே வரும் வாங்க.
எங்கடா வந்திருக்கு?
दीदी वीडियो का दीदी मेरा फ्री को वीडियो कैसे ले वैसे ना मैं वहाँ क्या पता यार
ஆ டான்ஸ் ஆடு போ. சுத்து சுத்து.
दीदी
ம் ம்
ஏய் இருங்க
குளிச்சாச்சா? போதுமா?
மேக் போ
போமா. நீ குளிக்கிறியா? குளிக்கலையா? அது பயந்துருச்சு ஒரு இடிக்க. வாண்ணாவா போவோம், போதும்.
போ நவா வா வேணாம்
இவ்வளோ நேரம் நினைஞ்சாச்சு, போதும்.
இங்க பயமா இருக்கு போகுது.
வா காய்ச்சல் வந்து காய்ச்சல் நவா வா
வாங்க நம்மளாம் போவோம், நம்ம விட்டுட்டு வாங்க. லாக் பண்ணிட்டு போயிடும் வாங்க. ஏ வா வா வா, நம்ம லாக் பண்ணிட்டு போவோம் வா. நபா இருக்கட்டும். வா வா மேக், நீ வா, நபா விட்டு போவோம் வா. வாம்மா.
நவா வா बिगने को हाँ ए बिगने को आओगे बस ये बुखार आए तो फिर बाद में
மைக் எடுத்துக்கிட்டேம்மா. வாங்க வாங்க. ஏ கல்யாணம் வருது வாங்க. கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு இப்போ காய்ச்சல் வந்தால் அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. கீழே போங்க போங்க போங்க, போதும்.
ஃபோன் दे
இடி வருது, இடி வருது, இடி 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 இடி. குடு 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 குடு. போங்க போங்க.
கரண்ட் போய்.
மேக், நீ மேக்ரோனி செய்கிறேன்ல?
मैक्रोनी
ஆ இப்போ வாங்கிட்டு வருவாங்க. செய், நல்லா செஞ்சு சாப்பிடும். மலைக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க, அவன்கிட்ட சொல்லு. மெஹக் அங்கே உள்ள பாஸ்தா ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் பொழுது போகல அப்படின்றதுக்காண்டி சீட்டு விளாண்டுட்டு இருக்கோம். சும்மா தான் ஒரு டைம் பாஸ்க்கு. வேறு எங்கே சரி வெளியே போ, எங்கே போகிறது இந்த அபிராமத்தில்? நேற்று அபிராமத்தை சுற்றி பார்க்க போகிறோன்னு போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். ஒன்றுமே இல்லைங்க. இல்லைப்பா, இவங்களுக்கு தான் அபிராமம் எப்படி தான் பிடிச்சிருக்குன்னு தெரில, எப்படி தான் இருக்காங்கன்னு தெரில.
இருக்கு, நம்ம போகிறது இல்லை, அவ்வளோ.
என்ன இருக்கு சொல்லுங்க சார். What have in Abiramam?
சொந்த பந்தம் நிறையா இருக்குல்லப்பா, அதை சுற்றி பார்க்கணும், போகணும், அலையணும்.
அதை நான் கேட்கல, சுற்றி பார்க்கறதுக்கு. ஒன்று, நான் அபிராமத்தில் ஊர்ணி நல்லா இருக்கு.
இல்லை,
ஒரு டைம் பாஸுக்கு ஒரு ஊர்ணி நல்லா இருக்கு. அதை விட்டிங்கன்னா சாப்பாடு, சாப்பாடில் வந்து இங்கே செத்தீங்கன்னு சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன் செத்துருவீங்க. அவ்வளோ எல்லாம் குண்டாகி எல்லா நோயும் வந்துடும்.
சுற்று வட்டார இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு காரு போக முடியாதுப்பா, நடந்து போகலாம்.
அப்படி தானே? காரு போகாது.
நடந்து போனால் இல்லை ஃபேமிலியை கூட்டிகிட்டு போக முடியாது. நம்ம பசங்கன்னா கூட்டிகிட்டு ரவுண்ட்ஸ் அடிக்கலாம்.
சரி, அதான் அது அப்பா, அது வந்து டூரிஸ்ட், அது டூர்.
அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் ஊருக்குள்ளே கொஞ்சம் நாலு தான், ஒரு பள்ளியாசம் இருக்குது, சொந்த பந்தம் இருக்குது, ஊருணி இருக்குது.
ஊருக்குள்ள ஒன்றும் இல்லை. ஒன்று பள்ளிவாசல் இருக்குது, ஊர்ணி இருக்குது, சொந்த சாப்பாடு நல்லாயிருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக நாக்கை தட்டி விட்டு சாப்பிட்றது வந்து அபிராமத்தில்.
நல்லா இங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்க்கலாம்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படி தானேப்பா? நாக்கை தட்டி விட்டு சாப்பிட்லாம்ல நல்லா போட்டு.
இங்கிட்டு ஒரு பவ பறவைகள் சரணாலயம் இருக்குன்னு சொன்னாங்க. நானே போனதில்லை.
அபிராமத்தில் இருக்கான்னு கேட்குறேன் நான்.
அபிராமத்தில் இல்லை, கொஞ்சம் தள்ளி அக்கம் பக்கத்தில்.
அக்கம் பக்கத்தில் உள்ள சொல்லலை, அபிராமத்தில் என்ன இருக்குது?
எப்போ சுற்று வட்டாரம்னா அப்படித்தான், ஒரு ஒரே இது சுற்று வட்டாரம் இருக்குது, இருக்குது.
சுற்று வட்டாரம்னா ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். ஏங்க முப்பது கிலோமீட்டர் பறவைகள் சரணம், தண்ணியே இல்லையா ஊரில்?
ஆனால் பஸ்ஸு போகிறதெல்லாம் கொஞ்சம் இது இருக்குப்பா. பறவைகள் சரணாலயம்லாம் இருக்குப்பா.
அப்படியா? சரி, அது இருக்குன்னு சொல்கிறாப்புல. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக விசாரிச்சோம்னா அப்புறம் ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
ஆ, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா.
ஆக்கில் எப்படி இருக்கு?
சூப்பரா.
நீ சாப்பிடவே இல்லை.
நான் சாப்பிட்டேன் அம்மா.
நல்லா இருக்கா? ம், சரி.
இங்கே பாருங்க, டெய்லி சாயங்காலம் சாயங்காலம் உடம்பு முடியல, ஒரே அழுக அழுகுதுங்க. அப்புறம் பசிக்குன்னு சொல்லி சமோசா வாங்கி கேட்குது. இந்த பாருங்க, இப்போ ரெண்டு சமோசா தின்னுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கு.
கண்ணெல்லாம் வீங்கிச்சு.
கண்ணெலாம் மூ வீங்கி போயிருச்சுங்க. காட்ட இங்கே பாருமா, பாருங்க, சாப்பிடு, நல்லா இருக்கா? இந்த சமோசா பேர் என்ன?
பெரிய சம்சா.
பெரிய சம்சா, வெங்காய சம்சா, பெரிய சம்சா, காசா கடை சம்சா.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சாப்பிடு. அப்புறம் நைட்டு ரெண்டு பரோட்டா தின்னுட்டு லைட்டாக சாப்பிட்டு படுத்துரு. உங்கள் ஊரில் அதான் பிடிச்சிருக்குமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. இந்த இதுவும் தின்னுக்கிட்டே இருக்குங்க. பொழுதனைக்கு திங்கிறதா வேலை இந்த ஊருக்கு வந்தா.
இப்போதான் மத்தியானம் சாப்பிட்டு இதுதான் சாப்பிட்டேன்.
ஆமாம்.
பாபா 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 டாடா டாடா சொல்லு, டாடா
தீபா டாட்டா சொல்லு. தீபா
அங்கே டாட்டா சொல்லு.
எப்படி சாப்பிட்றது, எப்படி சாப்பிட்றது?
டாடா.
ஏ வாயில் வச்சிருச்சுமா சமோசாவா. சாப்பிடுங்க.
என்ன வேணும்?
நல்லா இருக்கா?
என்ன வேணும்? சப்தாவா எடுத்துக்க வேணும்.
ஆத்தீப்பு ஆக்கியில் வேடிக்கை பார்க்குறாங்க. பரவீன் அங்கிட்டு திரும்பிருச்சு. அந்த பக்கம் இவர் உட்காந்துருக்காப்புல. என்னம்மா
மாமிக்கு பிடிக்காது இவ ஒருத்தி.
மாமி அப்படி சொன்னீங்கன்னா தான் காட்டுவேன், சும்மா உட்காந்தீங்கன்னா காட்டியிருக்க மாட்டேன். என்னையெல்லாம் காட்டாதன்ட்டு பாருங்க, கீழே கொட்டிக்கிட்டு பயமுட்டு ஏன் போட்டுக்கிட்டு. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சிருவோமா? ஓகேவா? ரொம்ப லென்த்தாக போச்சு. நாளைக்கு வந்து நம்ம காதர் அண்ணன் வீட்டில் விருந்து, அது விருந்து தான், வேறு ஒன்றும் இல்லை. அதையும் வந்து ரெண்டு வேலையும் கொடுத்துருக்காப்புல, மத்தியானத்துக்கு நைட்டுக்கும். ஸோ அதையும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? முடிச்சிருவோமா? எல்லாம் பாய் பாய் சொல்லுங்களா.
பாய் பாய்.
பாய் பாய் மாமி, பாய் சொல்லுங்க மாமி.
மாமி பாய் சொல்லு.
மாமி பாய் சொல்ல மாட்டேன், நான் சொல்லிட்டேன்ப்பா. நீனு சொல்கிற பாய். ஓகேடா, சூப்பர்.